ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு இனிய தருணம். ஏன்னா இன்றைக்கி நம்ம முதல் முறையாக தாம்பரம் ANNA IAS ACADEMY-யோடைய இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சிறிய ஒரு பாராட்டு விழா குரூப் 2வில் வந்து இப்போ பாஸ் பண்ணியிருக்கிற மாணவர்கள் வெற்றியாளர்களை கூப்பிட்டு இன்றைக்கி கௌரவிக்க போகிறோம். குறிப்பாக வந்து என்னென்னா, நம்ம குரூப் 2, குரூப் 2Aக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நமக்கு ஒரு ஊக்க உரை, அதாவது நம்ம மனதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவதற்கான உறுதியை ஏற்படுத்துவதற்கு அந்த வெற்றியாளர்களை நேரில் பார்த்து அது ஒவ்வொருவரும் யாராவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனதில் வந்து ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தினா போதும். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பின்புலத்துலேருந்து வந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ முனிசிபல் கமிஷனராக ஸ்டேட் லெவல் செகண்ட் ரேங்க் வாங்கி ஹேமலதா வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டேட் லெவல் 5th rank group 4ல் மகாலட்சுமி வந்திருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம இந்த இடத்துல படித்து வந்தவங்க தான். ஸோ இதுன்னு சொல்லலாம். சார் சொல்கிற மாதிரி இதுதான் தாய் வீடு. ஸோ அப்போ நம்ம பொதுவாக நம்ம ஒரு காலேஜில் படிச்சுட்டு ஒரு வெற்றியாளர் ஆகிட்டு அந்த காலேஜுக்கு திரும்பி போனோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு அந்த உள் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். ஸோ அது வந்து உணரத்தான் முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணர்வை உங்களிடம் விதைக்க வேண்டும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த படிப்பை தொடங்கக்கூடிய இந்த இடத்துல இந்த உணர்வுகளோட ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தாக்கம் உருவாகும் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கையில் அவர்களெல்லாம் கூப்பிட்டு கௌரவிப்பதோடு நமக்கும் அவங்களுடைய அந்த ஊக்கம் அப்படிங்கிறது நமக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மனசில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாம் குறிப்பாக அவர்கள் வெற்றியாளர்கள், அவர்கள் அடுத்த பணிக்கு போக போகிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் குறிப்பாக இப்போ சுபா மேடம் அவங்களாம் வந்திருக்காங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஏஜுக்கு ஸோ அவங்க வெற்றி பெற்றுட்டு அந்த தகவலை சொல்லும் போதெல்லாம் அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. ஸோ அவர்களுடைய ஏஜில் கூட படித்தவங்களே வந்து இவங்களால் முடியுமா என்றெல்லாம் விமர்சித்தது உண்டு. ஆனால் என்னால் இப்போ சாதிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னபோது நமக்கே ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தருணமாயிருச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றியாளர்கள் அவங்களுடைய வெற்றியையும் அவங்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ளும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் முதல்ல அவர்களை நம்ம வந்து பலத்த கரகோஷத்துடன் வெற்றியாளர்களை அழைச்சிடலாம், கூப்பிட்டுடலாம். செக்ரட்டேரியட்டில் இருக்கிறவங்க, மற்ற டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வர முடியல. ஸோ அதனால் அவர்களும் வருவதாகத்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது இன்றைக்கி குரூப் 2வில் பாஸ் பண்ணி இங்கே வந்திருக்கிறவங்களும், ஸோ ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களும் இங்கே உங்களிடம் ஊக்க உரையாற்ற வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவர்கள் அனைவரையும் ANNA IAS ACADEMY சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். ஸோ அதற்கப்புறம் ஸோ நீங்கள் வந்து இவர்கள் ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பின்புலத்தையும் நம்ம படித்ததையும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதற்கு முன்னாடி சசி சார் சில வார்த்தைகள் வந்து உங்களிடம் பேசுவார். ஸோ அதற்கு பிறகு நம்ம அந்த விழாவை தொடரலாம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட்டாக இருக்கும். கிளாஸ் சேர்ந்து ஒரு 2 நாள், போன வாரம் தான் சேர்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே என்ன திடீர்னு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு தோணும் இருக்கும். இது வச்சதே காரணம் என்னென்னா முக்கியமாக உங்களுக்காக தான். ஏன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே என்னென்னா ஒரு வேவ் லென்த் இருக்குது. என்ன வேவ் லென்த் கேள்விப்பட்டீங்களா? டிஎன்பிஎஸ்சி வரலாற்றிலே, டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் சொல்ல முடியாது, லாஸ்ட் கொஞ்சம் ஒரு 10 வருடத்தில் ஒரு எக்ஸாமுக்கு வந்து ஷார்ட் டூரேஷன் கொடுக்குறது இதுதான் ஃபஸ்ட்டு.
போட்டாங்க. அவங்களும் உங்களை மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கை, இப்போ பாதி பேருக்கு இங்கே மனசில் என்ன பண்ண நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை தூண்டுறது தான் இந்த ஃபங்க்ஷன்.
ஏன்னா நாங்களாம் படிக்கும்போது இதான் உண்மையாக டிஎன்பிஎஸ்சியோட டைம் 3 மந்த் தான் டைம்.
ஏன்னா நம்பிக்கை தானே முக்கியம். நீ படிக்கிறது அதுக்கப்புறம் இன்னும் 3 மாதம் டைம் இருக்குது. ஆனால் என்னால் மனசில் முடியுமா முடியுமா இவங்க முனிசிபல் கமிஷன் ஆகும்னு நினச்சிருப்பாங்களா?
நாங்களாம் அது மாதிரி தான் 3 மாதத்துல தான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக என்னென்னா டிஎன்பிஎஸ்சியோட எக்ஸாம் 1 இயர் 2 இயர் அது மாதிரி வந்தது.
அப்போ நம்ம உட்காரும்போது நினச்சிட்டாங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களையும் முடியும்.
இப்போ இன்னொரு திடீர்னு என்னென்னா ஒரு 3 மாதம் தான் ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு டைம் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி என்னென்னா தாம்பரம் பயிற்சி மையத்துக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. என்னென்னா பெரிய நம்ம சென்டரோட ஸ்லோகமே என்னென்னா சாதனையாளர்.
இது மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சியோட போட்டியாளர்கள் மத்தியில் என்னென்னா ஒரு குழப்பமான நிலையை வந்து தூண்டியிருக்கு. இது வந்து என்னென்னா நம்பிக்கை, அதாவது முக்கியமாக இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா தன்னம்பிக்கை. இந்த 3 மாதத்தில் நம்மளால் முடியுமா, முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய குழம்பி இருப்பாங்க. ஆனால் இதில் வந்து யார் வந்து தன்னம்பிக்கை இல்லாதவங்க தான் என்ன பண்ணுறாங்க, போட்டியிலேருந்து இப்போயே விலகிட்டாங்க. நிறைய பேர் நீங்களே கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் 3 மாதம் நான் படிக்க முடியுமா, என்னால் முடியுமா, நான் பண்ண மாட்டேன்னுவாங்க. ஆனால் இதையும் மீறி தன்னம்பிக்கையோட கிளாஸ் வந்து படிக்கிறீங்களே, அது கண்டிப்பாக என்ன பண்ணும், இதுதான் வந்து ப்ளஸ்ஸு. இது வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் நினச்சிங்க. மற்றவங்களாம் என்ன பண்ண முடியாதுன்னு ஒதுங்கிட்டவங்க. நீங்கள் இங்கே இருக்கிறவங்கள முதல் தன்னம்பிக்கை இப்போ இருக்கிற இந்த 3 மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக திகழ்ந்த நம்ம இப்போ லாஸ்ட் நடந்த குரூப் 2 எக்ஸாமில் ஒரு காஞ்சிபுரம் இங்கே நம்ம எல்லா பயிற்சி மையம் நம்மளுடைய பிரான்ச் எல்லாத்துலேயும் சேர்த்து ஒரு 70க்கு மேற்பட்ட இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஜாப் வாங்கியிருக்காங்க. அதில் பொறுத்த வரைக்கும் நம்ம தாம்பரம் பயிற்சி மையத்தில் படித்தவங்க ஒரு 6-7 பேர் இருக்காங்க. சிலர் இன்றைக்கி வர முடியல. அவங்கள இங்கே கூட்டு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபங்க்ஷன், ஆக்சுவலாக பெரிய ஃபங்க்ஷன் எல்லாம் இந்த குரூப் 4 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு சத்திரத்தில் வச்சு காஞ்சிபுரத்தில் போன தடவை பண்ண மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறது ரெடியாக இருக்கும். இருந்தாலும் இப்போ ஏன் இந்த ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா முக்கியமாக தன்னம்பிக்கை கொடுக்குற வாத்தியாருங்க என்ன தான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முடியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இதே இடத்துல இங்கே இருக்கிற சேரில் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான் உட்காந்து பெரிய பெரிய கவர்மெண்ட் ஜாபில் தலைமைச் செயலகத்தில் ஜாப் வாங்கியிருக்காங்க, முனிசிபல் கமிஷனர் வாங்கியிருக்காங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் வாங்கியிருக்காங்க. அது அவங்களும் இதே மாதிரி உங்களை மாதிரி இங்கே சேரில் உட்காந்தவங்க தான். அவங்க வார்த்தை, அவங்க வாய்மொழியாக சில வார்த்தைகள் சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டிவேஷன் கிடைக்கும். அந்த அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை உங்களோட பகிர்ந்திருப்பாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சாதனையாளர்களை உருவாக்குறது அது என்னவோ தெரியல, சென்டிமெண்ட்டாக என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த தாம்பரம் பயிற்சி மையத்தில் தான் சாதனையாளர்கள் உருவாங்க, ANNA IAS ACADEMY சாதனையாளர்கள் உருவாகுறாங்க. அப்படி பார்க்கும்போது போன குரூப் 4ல் மகாலட்சுமி ஸ்டேட் லெவலில் தமிழ்நாட்டிலே 10-15 லட்சம் பேர் எழுதுனாங்க. அந்த 15 லட்சம் பேரில் 4வதாக செலக்ட் ஆனாங்க. இன்றைக்கி அவங்கள கூட கூட்டணும். நீங்கள் என்னென்னா அசம்பிளி வச்சதால எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகிட்டு பிஸியில் இருக்காங்க. கால் ஷீட்டே கிடைக்கல, கிடைச்சது சிலர் வந்திருக்காங்க. அது தப்பு அவங்க மேலே இல்லை. மகாலட்சுமி கூட பேசி பார்த்தோம், அவங்க வர இன்னொரு நாள் வரேன் சார். ஏன்னா அவங்களாம் வந்து சந்தோஷம், காஞ்சிபுரத்தில் பேசுறதை விட அவங்களுக்கு என்ன சந்தோஷம். இப்போ ஏமலத்தா கூட என்ன காஞ்சிபுரத்தில் வரது கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. தாம்பரம்னா முதல்ல நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார். ஏன்னா இங்கே அது அவங்களோட பேசுறதுக்கு இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு 150 பேர் அது மாதிரி தான் கொஞ்சம். ஏன்னா இப்போ குரூப் 4 குரூப் இந்த ஷார்ட் டியூரேஷன் மாணவர்கள் மத்தியில் ஒரு மாதிரி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு குழப்பம் இருக்குது. தயவுசெய்து 3 மாதத்தில் எல்லாருமே நாங்களாம் சாதிச்சவங்க தான். 3 மாதத்தில் தான் போய் ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக ஆர்டர் இன்னும் ஒன்று ஐடியா தெரியணும், எதை படிக்கணும், எந்த மாதிரி படித்தா பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் அழகாக ப்ரிலிம்ஸ் வந்து ஒரு ஃபிலிம்ஸுங்கிறது ஒன்றே பெரிய 170 180லாம் போட, இப்போ குரூப் 4க்கு 170 போட்டால் தானே வேலை கிடைக்கும். குரூப் 4ல் 170 போட்டால் தான் வேலை கிடைக்கும். அது மாதிரிலாம் நீங்கள் படிக்கிறது 170க்குலாம் எய்ம் பண்ண தேவையில்ல. என்ன எய்ம் பண்ணால் போதும், ஒரு 140 கொஷின் எய்ம் பண்ண முடியாத 3 மாதத்தில்? தமிழ், மேக்ஸு, ஜிகே இருக்குது. ஒரு 140 கொஷினுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம், அழகாக ஒரு குவாலிஃபை ஆகிடலாம். 140 150 போட்டால் இல்லை வர 2 குவாலிஃபை இருக்குது. 150 போட்டால் எது எழுதுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க? குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்குல்ல, 65,000 ரூபாய் சம்பளம். முதல் மாதம் சம்பளமே 60. நம்ம இன்டர்வியூ போஸ்ட் கூட செலக்ட் ஆகிருக்கேன் தேவி, அவங்களும் இன்றைக்கி வர முடியல. இங்கே அது 65,000 சேலரி இருக்குது. ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்கிற எக்ஸாமுக்கு குவாலிஃபைலாம் அதுக்கு 150 மார்க் போட்டால் போதும் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இப்போ நடக்க போகிற எக்ஸாமில். இல்லைனா ஒரு சார் என்னால் முடியல சார், 150 முடியல சார், 140 போட்டால் கூட போதும். 140 போட்டால் என்ன பண்ணலாம், நான் இன்டர்வியூ, அதை நான் இன்டர்வியூ போஸ்ட் சொல்லக்கூடாது, குரூப் 2A post இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிடலாம். அதுக்கு வந்து இன்னும் கடவுள் புண்ணியத்தில் என்ன பண்ண பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, போன தடவை எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எழுதணும். இன்ட்ரி போஸ்ட், நான் இன்ட்ரி போஸ்ட் இருந்தது. ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணுவோம், உட்காந்து பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக எழுதணும். இப்போ கடவுள் புண்ணியத்தில் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ண அந்த டிஸ்கிரிப்டிவாக எடுத்துட்டாங்க. அதாவது இன்ட்ரி இது குரூப் 2க்கு உண்டு, குரூப் 2Aக்கு கிடையாது. அது பெரிய, அதை மனசில் நினச்சாலே உங்களுக்கு படிக்கிறது ஆர்வம் தூண்டி விடும். ஏ பரவாயில்லப்பா, நம்ம மெயின்ஸ் போனால் அப்ஜெக்டிவ் கொஷின் தான்ப்பா, அப்ஜெக்டிவ்னா அடிச்சு விடலாம், எப்படியாவது பிலிம்ஸ் மட்டும் எப்படியாவது கடவுள் புண்ணியத்தில் இந்த பிலிம்ஸை பாஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு வெறியாக என்ன பண்ணுங்க, இருக்கிற அந்த 3 மாதத்தில் பிளான் பண்ணி 140 எய்ம் பண்ணுங்க. ஏன்னா 2000 போஸ்ட்டு, 2000 போஸ்ட் இன்ட்டு 1:10, 10 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ எவ்வளோ ஆச்சு, 20,000 பேர். 20,000 பேரில் ஒரு ஆளை வர முடியாதா? அதே மாதிரி குரூப் 2ல் 5000 200 போஸ்ட்டு இல்லை ஒரு 500 போஸ்ட் வரும். 500 இன்ட்டு 10 5000. அந்த 25,000 பேரில் ஒரு ஆளை தாராளமாக ஷார்ட் பண்ணலாம். தமிழை நல்லா படிச்சுட்டு சொல்கிறத செஞ்ச, நான் சொல்கிறது வேணால் சொல்கிறது தான் உங்களுக்கு வந்திருக்காங்க. அதனால் அவங்களுடைய பிஸி ஷெட்யூலில் அவங்களாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. ஜாபில் இருக்காங்களும் ஒரு 2-3 பேர், நிறைய பேர் கூட்டணும். நிறைய இங்கே நம்ம தாம்பரத்தில் ஒரு 100 பேர்கிட்ட பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆரம்பித்து 2018லேருந்து இருக்குது. ஆனால் வந்து இதான் முதல் உண்மையாக சொன்னால் இதுதான் உண்மையாக. நாங்கள் எது இருந்தாலும் காஞ்சிபுரம் வந்துருங்க, காஞ்சிபுரம் வந்துடணும். ஆனால் தாம்பரத்துலேயும் ஒரு ஃபங்க்ஷன்லாம் இது மாதிரி நாங்கள் பண்ணது கிடையாது. முதல் முயற்சியாக இந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணுறோம். அதுக்காக தான் இவங்க எல்லாரையும் கூப்பிட்ருக்கோம். அதனால் அவங்க சொல்ல போகிற வார்த்தைகளை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. பாடத்தை விட என்ன அர்த்தம், பாடம் எடுத்துனே போயிடலாம். பாடம் போயிடுச்சு, இந்த ஒரு ஹவருக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு 1 ஹவர் கஷ்டப்படுங்க, 1 ஹவர் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அவங்க சொல்கிறது அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும். அதை வச்சுட்டு இந்த மூணு மாதம் கூட கிடையாது, கணக்கு போட்டு காஞ்சிபுரத்துலாம் கணக்கு போடுறாங்க. 84 83 நாள் தான் இருக்குது. 83 நாள் கண்டிப்பாக படித்தா புதுசாக இங்கே யாரும் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்தவங்க கூட கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் இதே குரூப் 4க்கு 170 போட்டால் முடியாதுன்னு சொல்லலாம். 3 மாதத்தில் ஒருத்தர் 170 போட முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் 3 மாதத்தில் ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மெயின் எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆக முடியும், கண்டிப்பாக முடியும். அழகாக பிளான் பண்ணி படிங்க. ஒரு 140 150 போட்டுட்டு மெயின் பண்ணிங்க. மெயின்ஸு சூப்பராக மெயின்ஸுக்கெலாம் இப்போயே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மெயின்ஸ்லாம் கிளாஸ் எடுத்திருக்கோம். மெயின்ஸுக்கு வந்து அழகாக பக்கா இங்கிலீஷ் தமிழில் மெட்டீரியலாக ரெடி. இப்போ கூட மெயின்ஸ் ஆக்சுவலாக காஞ்சிபுரத்தில் பிலிம்ஸ் கம் மெயின்ஸ் பேட்ச்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்து போகிற மாதிரி இருந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தா டிஎன்பிஎஸ்சி இவ்வளோ ஷார்ட்டாக விடுவான்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணோம், பிலிம்ஸ் கம் மெயின்ஸ்லேயே என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு பிலிம்ஸ் ஒரு 3 மாதத்தில் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே மெயின்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி பிலிம்ஸ் கம் மெயின்ஸ்லேயே ஒரு 200 பேர் படிச்சுன்னு இப்போ கரண்ட்டில் படிச்சுருக்காங்க. அதனால் அவங்களே என்ன பண்ணாங்க, சார் வேணாம் சார் மெயின்ஸ் எங்களுக்கு பிலிம்ஸில் பாடெல்லாம் கொஞ்சம் டச் பண்ணி விடுங்க சார் சொல்லிட்டு. அதனால் பிலிம்ஸ் கம் மெயின்ஸே ஆரம்பிச்சிட்டோம். அதனால் தயவு செய்து இங்கே இருக்கிற மொத்த பேரும் என்ன பண்ணோம், மெயின்ஸ் கிளியர், பிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி ஒரு சாதனையாளர்கள் தாம்பரத்தில் உருவாகிறாங்க. எம்சி அதே தாம்பரத்தில் சொன்னல மகாலட்சுமி ஸ்டேட் ஃபிஃப்த், அதே மாதிரி முனிசிபல் கமிஷனர் பிசி ஹேமலதா வந்து முனிசிபல் கமிஷனர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இது எங்களுக்கும் பெருமை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி குரூப் ஒன்லேயும் ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸரை உருவாக்கணும்னு சொல்லிட்டு சாருக்கு ரொம்ப ஆர்வம். முனிசிபல் அதுக்கு ஒரு பிரதிபலனாக முனிசிபல் கமிஷனர் உருவாகியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நடக்க போகிற எக்ஸாமில் இதில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் தான் சாதனையாளர்கள். அது யாருன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்களும் ஒரு சாதனையாளராகி, ஏன்னா நம்ம சென்டிமெண்ட் தாம்பரம் சென்டரோட சென்டிமெண்ட்டை காப்பாற்றணும்னு கேட்டுக்கிறேன். அதனால் நல்லா படிங்க. அவங்க வாயால் உங்களுக்கு சில மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பாங்க, பார்க்கலாம். முதல்ல அந்த வகையில் பேசுறதுக்கு வந்து முதல் பிசி ஹேமலதா முனிசிபல் முறையாக அவங்களுடைய அனுபவத்தை அவங்களோட பகிர்ந்துக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். பிசி ஹேமலதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.